இன்னைக்கு பாக்யாவை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக இருந்தது. சுதாகர் செழியனை வெளியில் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், பிரச்சனை மினிஸ்டர் லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவை ஒரு பார்வை பார்த்துட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிப்பார் பார்த்துக்கோங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க பாக்யாவை பார்க்குறதுக்கு. இதை கேட்டதும் ஜெனியும் ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. பாக்யா எப்படியாவது செழியனை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புவாங்க. அப்போ ஈஸ்வரி, நீ எதையாவது செஞ்சு வச்சுட்டு பிரச்சனையை பெருசாக ஆக்காத, நீ பேசாமல் ஒரு இடத்துல உட்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்யா, என் பையன் ஜெயிலில் இருக்கும்போது நான் ஏதாவது பண்ணி தான் ஆகணும், எப்படியாவது அவனை வெளியில் கொண்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. செல்வியும் பாக்யாவும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அந்த ஏரியா கவுன்சிலர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுட்டு நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிடுவார். பாக்யா வீட்டுக்கு போனதும் ஜெனியோட அப்பா அங்கே வருவார். நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா, மேலே மேலே பிரச்சனையை பெருசு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு பாக்யாவை பயங்கரமாக கோவமாக திட்டுவார். அந்த கவுன்சிலரை அந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சு உங்கள் பையனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரலான்னு பார்த்தா நீங்கள் அந்த கவுன்சிலர் மேலேயே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கிறுக்கே மாதிரி தெரியுதா அப்படின்னு கோவம் கோவமாக திட்டுவார். பாக்யாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. சரின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு செல்வியை வர சொல்லி அவங்க முன்னாடி ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு ஒரு மினிஸ்டர் கூப்பிட்டுருப்பாங்க. அந்த மினிஸ்டரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மினிஸ்டரும் ஊரில் இருக்க மாட்டாங்க. சரி ஃபோன்லையாவது காண்டாக்ட் பண்ணலான்னா அந்த பிஏ என்ன சொல்லிடுவான்னா, மேடம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, மீட்டிங்கில் இருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் நீங்கள் அவங்க ஃபோன்லேயே காண்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுவார். செல்வி பாக்யா கிட்ட இவ்வளோ தூரம் இவ்வளோ பேர்கிட்ட கெஞ்சுறதுக்கு பதிலாக அந்த கவுன்சிலர்கிட்டயே நம்ம போய் பார்க்கலாம்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பாக்யாவும் செல்வியும் அந்த கவுன்சிலர் பார்க்குறதுக்காக போவாங்க. அந்த கவுன்சிலர் ரொம்பவே நக்கலாக பேசுவார். நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, நீங்கள் ஹோட்டல் தானே நடத்துகிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை என்ன, ரோட்டில் எதுவும் லைட் எரியலையா, என்னாச்சு, நீங்கள்லாம் வரமாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக பேசுவார். அதுக்கு பாக்யா, நான் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டேன், நீங்களும் நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுங்க, செழியனை வெளியில் கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் உங்ககிட்ட பேச வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் அந்த கவுன்சிலர் என்ன சொல்லிடுவார்னா, நீ உங்களை யார் கேஸை வாபஸ் வாங்க சொன்னது, நீங்கள் கேஸெல்லாம் வாபஸ் வாங்க வேண்டாம், நானும் வாபஸ் வாங்க மாட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் அந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாப்புல. ஜெனியோட அப்பா ஜெனியை இங்கே இருக்க வேண்டாம், நீயும் குழந்தையும் உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார். ஈஸ்வரி எவ்வளவோ தடுத்தும் அவர் கேட்கவே மாட்டார். ஆகாஷ் நடந்த எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சிருக்கிறதாவும் ஆகாஷ் தான் முயற்சி பண்ணி செழியனை வெளியில் கொண்டு வரதாகவும் சோசியல் மீடியாவில் பேசிக்கிறாங்க. அடுத்த வாரம் என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.